இந்த இடத்துல வந்து இவருக்கு ஒரு பட்டமும் கொடுக்கலான்னு இருக்கேன் அஹ் சிவம் துபேக்கு.
ம் சொல்லுங்க.
ஏன்னா அஃப்கோர்ஸ் தலை, சின்ன தலை, ஆறுசாமி பதிலா அதே மாதிரி இப்போ ட்ரெண்டில் இருக்க மாதிரியே சொல்றேன், அஹ் சின்ன தளபதி அப்படின்றத அவர் கொடுக்கலாம் இல்லையா?
ஆறுசாமி. ஆ ஆ
Of course, yeah.
ம் கரெக்ட். என் தளபதி வந்து ஜடேஜா சின்ன. He is saying that he wants to give you one more title.
You know Chinna Thala means like Suresh Raina, Chinna Thalapathy means uh, Shivam Dube. You know Thalapathy here?
So judge
Here Thalapathy means Vijay, is actor Vijay. So he's very big. Uh, he's like Dhoni. In yeah, oh super. So in cricket Dhoni, in cinema Vijay. So you are Chinna Thalapathy. Here after Chinna Thalapathy Shivam Dube. Yeah, so அவரும் இதுல நடிக்கிறாருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இப்போ சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா இருக்கு. நான் ஒரு சர்ப்ரைஸை பிரேக் பண்ணலாம்னு இருக்கேன். இது பவனாக்கே சர்ப்ரைஸா தான் இருக்கும். அடுத்ததா வந்து தோனி அவர் பேசின ஒரு வீடியோ எங்க போட போறாங்க.
கண்டிப்பா நான் வந்து இதை நம்ப மாட்டேன், ஏன்னா சொன்னது நீங்க.
இல்ல, எனக்கும் ஆசைதான் அந்த மாதிரி ஒண்ணு வந்தா நல்லா இருக்கும்னு.
நடக்கும், கண்டிப்பா அது நடக்கும். I think அதுக்காக தான் இந்த என்டையர் க்ரூ வந்து நிறையவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் செவன் எப்படியாவது புடிச்சிடலாம். ஓகேயாப்பா? ஓகேயா இல்லையா? ஆ.